உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவரேஜ் பண்ணணும்னா எந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து கரிசலாங்கண்ணி பவுடர் எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் நாலு ஸ்பூன் அவுரி இலை பவுடர் எடுத்துக்கோங்க. இந்த மூணு பவுட்ரு கூட ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஏன் அரைக்கணும் அப்படின்னா அப்போ தான் உங்களுடைய தலையில் வந்து நல்லா பிடிச்சிக்கும் இந்த ஹேர் டை. அதுக்காக மட்டும்தான் வந்து நல்லா வந்து உங்களுக்கு நைஸாக அரைக்கிறோம். இதை இதை வந்து ஏதாவது ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. இதை அப்படியே வந்து எடுத்து வச்சுருங்க. எந்த பவுலாக இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட நம்ம சேர்த்து சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா கற்றாழையோட ஜெல், ஆலோவேரா ஜெல் மட்டும் ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லா இதில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இதே வெயிலில் வைக்கிறதா இருந்தால் ஒரு இருபது நிமிஷம் வச்சா போதும். நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. எடுத்து பார்க்கும்போது நல்லாவே பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு நம்ம இண்டிகோ பவுடர் சேர்த்துட்ருக்கனால நல்லா உங்களுக்கு கருமை நிறமாக உங்களுக்கு எந்த பவுலில் இருந்தாலும் கிடச்சிடும். அதை அப்படியே நீங்கள் வந்து உங்களுக்கு தலையில் வந்து அப்ளை பண்ணிட்டு ஒன் ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். முடி முழுசுமே நல்லாவே வந்து உங்களுக்கு கருமை நிறமாக இருக்கும். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.